இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு உண்மையான விடுதலை இயேசுவில் மட்டுமே. வசனம் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இங்கே சத்தியம் என்பது ஒரு கருத்தோ ஒரு கொள்கையோ அல்ல, அது ஒரு நபர், அவர்தான் இயேசு கிறிஸ்து. யோவான் பதினாலு ஆறில் அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். பாருங்க, இயேசு கிறிஸ்து மட்டும்தான் வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவரை அவரை விசுவாசித்தால்தான் நம்ம பிதாவினிடத்திலே போக முடியும். அப்போ சத்தியம் என்பது, சத்தியம் அறிதல் என்பது ஒரு தகவலை, ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் பெறுவது மாதிரி கிடையாது. தகவல், அப்போ சத்தியம் என்றது வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. அதுதான் நம்ம வேதாகமத்தில் இருக்கும். அவரை அறிகிற அறிவில் வளர்கிறது. அதுதான் இயேசுவில் நம் உறவில் இணைத்திருப்பது, ஒரு ரிலேஷன்ஷிப்பு. இல்லை, வேதம் வாசிப்பது மட்டும் அல்ல பாருங்க, சும்மா நம்ம கடமைக்கு வாசிக்கிறது, நான் கிறிஸ்தவன், நான் வந்து காலையும் மாலையும் நான் வாசிக்கணும், அதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன், சும்மா புரியாமல் கடகடன்னு நான் சின்ன சின்ன வயதுலலாம் நானும் அப்படி இருந்திருக்கிறேன் பாருங்களேன். எங்கள் அம்மா வாசிக்க சொல்லுவாங்க, காலையிலும் ராத்திரியும் கட கடன்னு வாசித்து நான் முடிக்கணும் பைபிளை, அதுக்காக வாசிப்பேன். ஆனால் நான் என்றைக்கு க கடவுளை பற்றி அறிய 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 ஒவ்வொரு வார்த்தையும் எனக்குள்ளாக பேச ஆரம்பிக்கும் போது அது அவ்வளோ இனிமையாக இருக்கும் பாருங்களேன். அது ஒரு ஒரு அன்பு செலுத்துகிற மாதிரி. ஒரு காதலர்கள்லாம் பாருங்களேன், எப்படி அவங்க நேரமே போகாத மாதிரி காதலித்திருப்பாங்கல்ல. நிறைய இடத்துலலாம் நம்ம பார்க்குறோம், பஸ் ஸ்டாப்பு, பார்க்கு, எங்கே பார்த்தாலும் நம்ம பார்க்குறோம் பாருங்களேன். பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இருதயம் அப்படியே அந்த அப்படி அந்த நேசத்தில் இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம வேதம் வாசிக்கிறப்போ நம்மளை உண்டாக்கினவர் இல்லை, நம்மளை வழி நடத்துகிறவர், நம்மளை பாதுகாக்கிறவர், நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறவர், ந நம்ம மேலே வைத்திருக்கிற திட்டத்தை அவரோட உதவியோடு தான் நம்ம இந்த பூமியில் நம்ம நிறைவேற்ற போகிறோம். அப்படிப்பட்ட தேவனை நம்ம என்ன பண்ணணுமா, நேசித்து வேதம் வாசிக்கிறப்போ அது ஒரு ஒரு ஆசையாய் வாசிக்கணும் பாருங்களேன். அவருடன் நடந்து செல்லும்போது அந்த உண்மையை உணரலாம். அது ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னா, அந்த தே வேதம் வாசிக்க வாசிக்க என்னோட அனுபவத்தில் நான் சொல்ல முடியும். நான் ஒவ்வொரு நாளும் வேதம் வாசிக்கிறப்போ அந்த வார்த்தை என்னோட பேசும் பாருங்களேன். நான் எந்த சூழ்நிலை இருக்கிறேனோ அது அந்த சூழ்நிலைக்கு பதிலாக இருக்கும் பாருங்கள். அந்த என்னோட கேள்விகளுக்கு நிறைய பதில் கொடுத்துருக்கிறது.
அது ஒரு அது ஒரு அது வந்து எப்படின்னா ஒரு ஐக்கியம். அது நம்ம உள்ளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபராக இருக்கிறார் பாருங்களேன். அவரு வந்து நம்ம உள்ளே இருந்து லீட் பண்ணுவார். அந்த பைபிள் ரீட் பண்ணுறப்போ ஒரு உறவு அது வந்து என்னோடய லைஃப்பில் நான் வந்து அது அனுபவிச்சிருக்கிறேன். லைஃப்பில் நான் படிக்கிறப்போ எனக்கு ஏதாவது புரியலன்னா நான் நோட் பண்ணி வச்சுருப்பேன். தேவன் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே இதை எனக்கு புரிய வைங்கன்னா எனக்கு எப்படியாவது புரிய வச்சுருவார். பைபிள் ஸ்டடிலையா இல்லாட்டி சர்ச்லையா இல்லாட்டி ஏதாவது ஒரு முறையில் நான் வேறு ஏதாவது மெடிடேட் பண்ணுறப்போ வேதம் வாசிக்கிறப்போ யார் மூலியமாக பேசுகிறப்போ தேவன் எனக்கு அந்த வசனத்தை என்ன பண்ணுவார்னா புரிய வைப்பார். நான் நினச்சி பார்ப்பேன், ஆண்டவரே நன்றி ராஜா. அப்போது அது ஒரு உறவு. நம்ம வாசிக்க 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 அது வந்து நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம அதை அனுபவிக்க ஆரம்பிக்கும் பா ஆனு ஆரம்பிப்போம் பாருங்கள். நம்ம அதை யூ அதை வந்து அந்த வசனங்களை நம்மளுக்கு சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அதை என்ன பண்ணுவோம், அதை அந்த டைமில் தான் அது பேசணும் பாருங்கள். அப்போது இது ஒரு உறவு, இது ஒரு ஐக்கியம். அது வாசி சும்மா வாசித்து போகிறதில்ல, அவரை நேசித்து அவரோட நடந்து சொல்லும்போது அந்த உண்மை, அந்த உண்மத்துவத்தை நம்ம உணரலாம் பாருங்கள். அதுதான் ஒரு ஆவிக்குரிய வெளிப்பாடு. அதுதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளர்ந்து கொண்டே இருக்கிறோம் என்ற ஒரு அடையாளம் பாருங்கள். அப்போ சத்தியம் நமக்குள் ஒளியாய் வளரும் ஒளி ஒளிரும் பொழுது நம் மனதில் இருக்கின்ற அனைத்து கஷ்டங்கள், வேதனைகள், பயங்கள், குழப்பங்கள், கேள்விகள் இல்லை ஏதா ஏதாவது ஒரு போட்டு சிந்தனைகளை வ ஏதாவது பய பயத்தின் கிரியைகள்லாம் இருக்கும் பாருங்க, குழப்பங்கள் இருக்கும், ஏதாவது குறித்து ஒரு கஷ்டம் இருக்கும், வேதனை இருக்கும் இல்லை, அதெல்லாம் அழிந்து போகிற போயிடும் பாருங்க. அதுதான் அந்த விசுவாசம். ஏன்னா உள்ளே இருந்து நம்ம பரிசுத்த ஆவியானவர் நம்முள் இருந்து அந்த சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார். அப்படிதான் யோவான் பதினாறு பதிமூன்று சொல்லுகிறது பாருங்களேன். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். இது ஆல்ரெடி இந்த வசனம் நம்ம மெடிடேட் பண்ணியிருக்கோம். எப்படின்னா இந்த வசனம் அவரை தானாக பேச மாட்டாராம். பிதாவை நம்ம மேலே வைத்திருக்க திட்டத்தை தெரிஞ்சு கொண்டு அவர்கிட்ட கேட்ட காரியத்தை நம்மளுக்கு சொல்லுவாராம் பாருங்க. அதுதான் வரப்போகிற ஒரு ப்ராஃபட்டிக்காக அவர் நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவார். அந்த சத்திய ஆவியாகின்றவர் பரிசுத்த ஆவியானவர். அப்போ நம்மளை சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் தான் நம்மளை நடத்துகிறவராக இருக்கிறார். அப்போது உண்மையான விடுதலை எதுவென்றால் நம் தேவனில் இருப்பதை உணர்வதே. இது எவ்வளோ பெரிய சத்தியம் தெரியுமா? அதுதான் விடுதலை. நம் நீங்களும் நானும் விடுதலை பெற்றவர்கள். ஏன் தெரியுமா? நம்ம தேவனில் இருப்போம் பாருங்க, இருக்கிறோம் பாருங்களேன். அதுதான் அந்த அந்த இடத்த நம்ம உணரணும். எந்த சூழ்நிலையும் சரி, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்ம லைஃப்பில் வரும். நம்ம ஒரு உண்மை என்ன தெரியுமா? நம்ம விடுதலை ஆக்கப்பட்டோம் அப்படின்ற ஒரு வெளிப்பாடு தான். தேவன் என்னில் இருக்கிறார், அந்த உணர்வு, தேவன் என்னோட வாசம் செய்கிறார், அதுதான் நம்முடைய அடையாளம் பாருங்க. அதுதான் அந்த அடையாளத்தை வெளிப்படுத்துது பாருங்க. நம்ம சுயமாக இருப்பது ஒரு உண்மையாக வாழ்றது அல்ல. நம் தேவனில் ஒருமித்து இருக்கிறோம் நாம் ஒரு பாவியாக பிறந்தவள் கிடையாது. தேவனுடைய சாயலுக்கு மீண்டும் நான் உருவாக்கப்பட்டிருக்கேன். என்னோட உண்மையான நிலைமை என்ன என்றால், நான் ஏற்கனவே விடுதலாக்கப்பட்டு இருக்கிறேன். சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கார். நான் தேவனுடைய பிரியமான மகன் ஆர் மகள். நான் அவரில் முழுமையாக இருக்கிறேன் என்று விசுவாசிக்கணும். பாருங்க, தீவை கு தீமை, குற்ற உணர்வு, இந்த பாவ க குற்ற உணர்வுகள் எல்லா அனைத்துமே இனி என்னிடம் அதிகாரம் செலுத்த முடியாது என்று என்ன பண்ணுமா, நம்ம விசுவாசிக்கணும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உம்முடைய சத்தியத்தை இன்னும் எங்களுக்கு வெளிப்படுத்த கிருபை அருளும். இயேசுவின் நாமத்தில் எல்லா தவறான நம்பிக்கைகளும் உடையட்டும். இந்த வேளையில் எங்கள் மனதை கட்டி போடும் எல்லா அசுத்த கிரியைகளும் ஆவிகளும் எங்கள் மீது அதிகாரம் செலுத்தாமல் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. உம்முடைய வார்த்தையால் எங்கள் சிந்தனைகளை புதுப்பிக்கட்டும் ஆண்டவரே, புதுப்பிக்கப்படட்டும். விடுதலை உள்ள வாழ்வை கிறிஸ்துவுக்குள் நாங்கள் வாழ்வோம் என்று விசுவாசித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.